ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் கார்டனை பார்க்கலாம். எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வந்து ஓமவல்லி செடி வச்சுருக்குறோம். பின்னாடி கார்டன் சைடு தான். பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஊட ஊட வந்து துளசி நல்லா வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். எத்தனையோ தடவை துளசி வச்சு எங்களுக்கு வரவே இல்லை. இப்போ வந்து பாருங்கள், துளசி நல்லா வந்திருக்குது. ஓமவல்லியும் துளசியும் சேர்ந்து இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது அந்த சந்துக்குள்ளே, எங்கள் சந்துக்குள்ளே வந்து ஒரு சீத்தாப்பழ மரம் ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கொய்யா மரம். கார்டன்லாம் கொஞ்சம் நாங்கள் க்ளீன் பண்ணவே இல்லை, சும்மா அப்படி அப்படியே தான் கிடக்கும். ஏன்னா இங்கிட்ட ஒரு வீடு கட்ட போகிறோம், அதனால தான் இப்போதைக்கு சும்மா இருக்கட்டும், அப்பையெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டோம். பாருங்கள் கொய்யா மரம். இதில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா, ரெண்டு கொய்யா காய்ச்சி இருக்கிறது. அதே மாதிரி மேலேயும் வந்து காய்ச்சிருக்கும். அது உச்சியில் இருக்குது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. மேலே ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஒரு மூணு நாலு கொய்யா காய்ச்சிருக்குது. பாருங்கள் வெத்தலை கொடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அது மாட்டில் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து சொடக்கு தக்காளி, மணத்தக்காளி சொல்லுவாங்க இல்லையா, அது. இது மணத்தக்காளி கீரை தான். இதெல்லாம் நாங்கள் போடவே இல்லை, அது மாட்டில் முளைச்சி வருது. இது பாருங்கள் தூதுவளை. இது பாருங்கள் வெத்தலை பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல வெத்தலை முளைச்சி வந்திருக்குது. இது சீத்தாப்பழ மரம். இதில் எதுவுமே நாங்கள் வச்சது கிடையாது. இந்த கொய்யா மட்டும் நாங்கள் வச்சோம். அப்புறம் தான் அதுவே தன்னால் நாங்கள் சாப்பிட்டு போடுற விதையில வந்து முளைச்சி வந்தது. இங்கே பாருங்கள், இது என்ன கீரை சொல்லுவாங்க, இது என்னமோ மூக்குரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப வந்து மருத்துவ குணம் உள்ளது. இந்த கீரையெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இதோட நம்மளோட இதோட பெனிஃபிட்லாம் தெரியாமல் நம்ம அப்படியே இதாக விட்டுருக்குறோம். தூதுவளையெல்லாம் பாருங்கள், அங்கே பாருங்கள் பழுத்து பழமாயி அந்த விதை விழுந்து விழுந்து திருப்பி திருப்பி முளைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் தண்ணி அவ்வளோவா பாய்ச்ச மாட்டோம். நாங்கள் பாத்திரம் கழுவுற தண்ணியும் துணி துவைக்கிற தண்ணியும் தான் இந்த சைடு விட்டுருக்குறோம். குழாய் வருது பாருங்கள் அங்கேருந்து. எங்களோட மூணு மாடியில் தண்ணியுமே வந்து இங்கிட்டு விட்டுட்டோம். அந்த தண்ணியே வந்து இதுக்கு சரியாக போயிடும். இது மாமாங்கன்னுன்னு நினச்சி வளர்த்தோம். அது என்னென்னா ஊசி இலை மரம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வருது. பப்பாயாலாம் நாங்கள் சாப்பிட்டு போட்டோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இந்த மாதுளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாகவே இப்படி தாங்க இருக்குது. அது என்னன்னு தெரியல, வரமாட்டேங்குது. மூணு வருஷமாகவே இப்படி தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பாருங்கள், கருவேப்பிலை எப்படி இருக்குது. கத்தாழெல்லாம் பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த மணி பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேணான்னு சொல்லி முன்னாடி வச்சுருந்தோம், வீட்டுக்கு முன்னாடி. அதை வேணான்னு சொல்லி இங்கிட்டு பிடுங்கி போட்டோம். அது பாருங்கள் கொச கொசன்னு மணி பிளான்ட் வந்துருச்சு. செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி வச்சுருந்தேன், அது செடி வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தி. அப்புறம் பாருங்கள் சீத்தாப்பழ மரம். இது வந்து ஒரு மூணு பனை மரம் இருக்குது.
பாருங்க, மூணு பனைமரம். அப்புறம் இதெல்லாம் பாருங்கள், குப்பைமேனி. இதெல்லாம் ரொம்ப வந்து மருத்துவ குணம் உள்ளது. இதை க்ளீன் பண்ணி இங்கிட்ட பில்டிங் கட்ட போகிறோம், அதனால தான் அப்படியே போட்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள், எங்கிட்ட செத்தையெல்லாம் அப்படியே அப்படியே கிடக்கும். தயவு செஞ்சு கமெண்டில் யாரும் திட்டிடாதீங்க, என்ன கார்டன் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் இங்கிட்ட பில்டிங் கட்டுறதுக்காண்டி அப்படியே நீட் பண்ணாமல் போட்டிருக்கிறோம். இங்கே பாருங்கள், சப்போட்டா பழ மரம். இந்த மரம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அணிலுக்குன்னே விட்டுட்டோம். அணிலுக்கு நிறைய குருவிகள்லாம் வரும். பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு நாள் வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த பழங்களை சாப்பிட்றதுக்கு அணில் குருவியெல்லாம் நிறைய வந்து சாப்பிட்டு போகும். சப்போட்டா இது மேக்ஸிமம் நாங்கள் பறிக்கிறதே கிடையாது. என்றைக்காவது நிறைய விழு பழுத்து நிறைய கீழே விழுந்துருந்தால் ஒன்று ரெண்டு பிறக்குவோம், அவ்வளோதான். இது வந்து எங்களோட பழைய வண்டி, சுசுக்கி வண்டி. அது செட்டு போட்டு இங்கிட்டு நிப்பாட்டி இருக்கிறோம். பில்டிங் கட்டுறப்ப அதை எடுத்துருவோம். பாருங்கள், கொஞ்சம் மண்ணு கிண்ணெல்லாம் அந்த பில்டிங் வேலை நடந்த மிச்ச மண்ணெல்லாம் வந்து இங்கிட்ட அடித்து போட்டிருக்கிறோம். இதெல்லாம் நான் சமப்படுத்தி நாங்கள் செய்யணும். இது வந்து நெல்லிக்காய் மரம் நல்லா வந்தது, என்னன்னு தெரியல, திடீர்னு பட்டு போயிடுச்சு. பாருங்கள், இப்போ திருப்பி அதுலேருந்து முளைச்சி வருது. பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இதுதான். வாழையெல்லாம் இன்னும் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன். வாழை பழுத்தது, அந்த வாழையெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ அடுத்த வாழை பாருங்கள், அதில் குட்டி குட்டி காயாக இருக்குது. அங்கிட்டு ஒரு வாழையில பாருங்கள், உங்களுக்கு காய் தெரியுதா? அதுலேயும் வாழைக்காய் காய்ச்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா மாமரம் ஒன்று வந்துட்டு இருக்குது. இது கொய்யா மரம் தான். ஆனால் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு கொய்யா. ஏற்கனவே இதில் ரெண்டு கொய்யா இவ்வளோண்டு செடியாக இருந்தாலும் நாங்கள் ஏற்கனவே ரெண்டு கொய்யா பிடுங்கிட்டோம். இதிலேருந்து கீழேயே பழுத்திருந்தது, ரெண்டு கொய்யா பிடுங்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எலுமிச்சை. இது என்னன்னு தெரில, ஒன் இயராகவே வர மாட்டேங்கி. ஏன்னா எங்களுக்கு வந்து இங்கிட்டு வந்து சரியாக இந்த மண், இந்த வாழை மரம், சப்போட்டா மரம் அதெல்லாம் சூரிய வெளிச்சம் படாமல் இது எண்ணெல்லே இருக்காங்காட்டி வந்து சரியாக வர மாட்டேங்குது. நாங்களும் சரின்னு விட்டுட்டோம். வந்தால் வரட்டும், இல்லைன்னா போட்டோம். ஏன்னா இங்கிட்ட வந்து நாங்கள் எல்லாமே அழிச்சிட்டு ஒரு பில்டிங் தான் கட்ட போகிறோம். அதனால தான். பாருங்கள், இந்த வாழையை பாருங்கள், இதில் வாழைக்காய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு தெரியுதா உங்களுக்கு வாழைக்காய்? அதில் பாருங்கள், அதுலேயும் வாழைக்காய் காய்ச்சிருக்குது. இது ரெண்டுமே எனக்கு பறிக்கணும், பெருசானதுக்கப்புறம் தான் பறிப்போம். அப்புறம் பாருங்கள், கருவேப்பிலை இது ஊடால வச்சோம், அது வந்துட்டு இருக்குது. காஞ்சி காஞ்சி விழுந்து விழுந்து வருது. இது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தான், நல்லா வந்துட்டு இருந்தது. இந்த கல் எல்லாம் போட்ட உடனே கொஞ்சம் பட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை இருக்கும் பாருங்க, இந்த இருக்கு பாருங்க முருங்கை மரம். இப்போ வாங்க உங்களுக்கு முருங்கை மரத்தெல்லாம் காட்டுறேன்.
இந்த இருக்கு பாருங்க முருங்கை உச்சிக்கு போயிடுச்சு. காய் ஒன்றும் காய்க்கல, இலையெல்லாம் பழுத்து பழுத்து கீழே விழுகுது. என்னன்னு தெரியல, இந்த முருங்கை மரம் அப்படியே நீளமாக போயிட்டே இருக்குது. இவ்வளோதான் எங்கள் கார்டனில் இருக்குது. கீரையெல்லாம் போட்டிருந்தோம், அதெல்லாம் பறித்து அந்த இடத்தெல்லாம் மண்ணை போட்டு மெத்திட்டோம். நேற்று தான் அந்த மண்ணெல்லாம் அள்ளி போட்டது. மண்ணை போட்டு ஃபுல்லாக மெத்தியாச்சு. பூரா மண் மெத்தி நல்லா இந்த இடத்த நல்லா இது பண்ணணும்னு பாருங்கள். எவ்வளோ பாருங்கள், பூரா இங்கிட்டு ஃபுல்லாக நிறைய வேஸ்டேஜ் தான் நிறையா கிடக்கும். இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னா நல்லா வரும். ஆனால் க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்குறோம். இங்கே பாருங்கள், ஒரு குட்டி பப்பாளி. மணி பிளான்ட்லாம் பார்த்தீங்களா எப்படி வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், மணத்தக்காளியில் காய் பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியுதா? இந்த காயை பறித்து சாப்பிட்லாம். இது வந்து வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பழமாக நல்லா கருப்பாக பழமாக வந்ததுக்கப்புறம் பறித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மணத்தக்காளி அந்த பழம் நான் எங்கே பார்த்தாலும் நான் விட மாட்டேன். அப்பைக்கப்போ பறித்து பறித்து சாப்பிட்ருவேன். இன்னும் கொஞ்சம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். பறிச்சிடலாம் நம்ம எல்லாத்தையும், நல்லா தான் இருக்குது. இல்லைன்னா கீழே விழுந்துரும். நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் இந்த பழம் வந்து. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு மணத்தக்காளி பழம் பிடிக்குங்கிறத சொல்லுங்கள்.
யார் அழைப்பது, யார் அழைப்பது?